நம்பிக்கை வாக்கெடுப்பில் எடப்பாடி பழனிசாமி அரசு வெற்றி பெற்றதாக சபாநாயகர் தனபால் அறிவித்துள்ளார். இதற்கு அதிமுக உறுப்பினர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நான் முன்னரே சொன்னது போல அசல் வித்துக்களாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை தகர்த்தெறிந்து பொடி பொடியாக்கி தூள் தூளாக்கி இன்றைக்கு ஒரு மாபெரும் வெற்றியை ஈட்டி தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் சரியான நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமியை அடையாளம் கண்டு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்களும் மாண்புமிகு சின்னம்மாவினுடைய விருப்பத்திற்கு இணங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தங்களின் தலைவர் என்று தேர்ந்தெடுத்து இன்று தமிழ்நாடு சட்டசபையில் அதனுடைய மாண்பை கெடுத்து எவ்வளவோ அராஜகங்களிலும் அமளியிலும் ஈடுபட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினரையும் OPS உறுப்பினரையும் முறியடித்து இந்த நம்பிக்கை கோரும் தீர்மானம் நிறைவேறி மாண்புமிகு சின்னம்மாவினுடைய கனவு நிறைவேறியுள்ளது.
இந்த வெற்றி என்பது தர்மத்திற்கு கிடைத்த வெற்றி, இந்த வெற்றி என்பது நீதிக்கு கிடைத்த வெற்றி, இந்த வெற்றி என்பது மரியாதைக்குரிய கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களின் வீர சபதத்திற்கு கிடைத்த வெற்றி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.
நிறைகுடம் ததும்பாதுங்க என்பதற்கு ஒரே உதாரணம் புரட்சித் தலைவி அம்மாவினுடைய அரசு இப்போ அமைந்திருப்பது தான். எனவே உண்மை என்னைக்கும் வெற்றி தோல்வி அடையாது, வெற்றி பெறும் என்பதற்கு இப்பொழுது நடந்த இந்த ஓட்டு எண்ணிக்கை தான் நமக்கு சான்று. எனவே இப்போ பொதுமக்கள் புரிந்து கொள்வார்கள், அம்மாவினுடைய ஆட்சி நிலை பெற்று அவருடைய ஆசை நிறைவேறுவதற்கு, அவருடைய நம்முடைய ஆட்சி சிறப்பாக நடப்பதற்கு நாம் அத்தனை பேரும் உறுதி எடுத்துக்கொள்வோம். இந்த நாளில் வெற்றி வெற்றி என்று முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தன்னை கரித்து தணலாக எரிந்து இருட்டு உலகத்துக்கு தானே நெருப்பாகி வெளிச்சத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய சின்னம்மா அவர்களுடைய நல்லாசியோடு அறுதி பெரும்பான்மையை இன்று நிரூபித்து வெற்றி பெற்றிருக்கிறார். சூழ்ச்சியும் சூதுமதியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அண்ட முடியாது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது மாபெரும் எஃகு கோட்டை. இந்த கோட்டைக்குள் எந்த கொம்பனும் ஓட்டை போட முடியாது என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்.